mithuna rasi அன்பர்கள், உங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா ஒரு சிலதற்கு அதில் மொதல் காலகட்டம் எது அப்படின்னா அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு. இது வந்து பாருங்க, குரு அதிசாரமாக பயிற்சியாகக்கூடிய காலகட்டம். மிதுனத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம், உங்கள் சுயஸ்தானத்துலேருந்து ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வரான். பொதுவாக வந்து பாருங்கள், உங்களுக்கு குரு பகவான் lord of seven and ten, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி தனாதிபதியாக வந்து உட்காரும்போது திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், வாய்ப்பு அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த காலகட்டம் அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது எப்படி வரும்? பல விதமாக வரும். நாங்கள் விவசாயம் ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கோங்க. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய வந்து விளைச்சல் அப்படின்றதே இல்லை. இந்த முறை என்னவோ தெரியலைங்க, நல்லா வந்து பயிரெலாம் நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா வந்து வருமானம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுற மாதிரி வரும் விவசாயம் வேலை செய்கிறவங்கள. இதே மாதிரி ஒவ்வொரு தொழில் செய்கிறவங்களும், இப்போ ஒரு டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குப்பா, என்னால் பார்க்க முடியாத அளவுக்கு பேஷண்ட்ஸ் இருக்குது, ரொம்ப சந்தோஷம், நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. பொதுவாக வந்து பாருங்கள், மனுஷங்களுக்கு எந்த பிரச்சனை எப்படி இருந்துச்சுனாலுங்க, ஒரு மூட்டை பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட கையில் காசு நடமாட்டம் இருக்குது அப்படின்னா அந்த மூட்டை பிரச்சனை, லாரி பிரச்சனையை கூட நம்மளால் சமாளிக்க முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த பணம் கையில் இருக்கிறதே ஒரு பெரிய தம்பு. பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வசதி இல்லை அப்படின்றது ரொம்ப கஷ்டம், பணம் கையில் தாராளமாக இருக்குது அப்படின்னாலே அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய தெம்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த கதை தான் நம்ம கதையும் சொல்லிட்டு. ஆக இந்த அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு சூப்பரான காலகட்டம், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த காலகட்டம் எது அப்படின்னா சுக்கிரன் வந்து சுகஸ்தானத்தில் உட்கார்ற காலகட்டம். அது வந்து பாருங்க அக்டோபர் ஒம்பது டு நவம்பர் ரெண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் நாலாம் பாவத்தில் வந்து உட்கார்றான். சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்றான் அப்படின் போது எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு சுகம், கம்ஃபர்ட், வசதி, வாய்ப்பு இதெல்லாம் சாலிடாக ஏற்படுத்திடுவான். பொதுவாக வந்து பாருங்க, சனி வந்து கிள்ளி கொடுப்பான் அப்படிம்பாங்க. நல்லது செய்யணும்னா கூட சனி கிள்ளி கொடுப்பானா, ராகு சுக்கிரன்ல அள்ளி கொடுப்பான் அப்படிம்பாங்க. அப்போ இவங்க கொடுக்கறது அப்படின்றது தாராளமாக கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு மறந்துடுவாங்க. சனி பகவான் இவ்வளோண்டு கொடுத்தா கூட நான் உனக்கு அன்னைக்கு கொடுத்தா இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கின்னு அது உனக்கு எலிஜிபிள் இல்லாமல் நான் சும்மா கொடுத்துட்டேன், சும்மா கொடுத்ததை நான் திருப்பி வாங்கிப்பேன். ஃபர்ஸ்ட் அவர் சும்மாவே கொடுக்க மாட்டார். அப்படி ஏதோ நேரமும் காலமும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் அவர் சும்மா இவ்வளோ கொடுத்துட்டாருனா கூட அன்னைக்கு உனக்கு எலிஜிபிளே இல்லாமல் நான் இவ்வளோத்தை கொடுத்துட்டேன்னு திருப்பி வாங்கிப்பார். புரியுதுங்களா? அப்போ சுக்கிரன் கொடுக்கறது அப்படின்றது பெருசாக அவர் கணக்கெல்லாம் போட்டு கொடுக்கறதே இல்லைங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் வந்து பாருங்கள் உங்களுக்கு lord of five and twelve, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பூர்வ புண்ணியாதிபதி சுகாதிபதியாக வந்து உட்காரும் போது ஒரு நல்ல தனப்பிராப்தம் அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். அதுக்கும் மேலே புதனும் சுகஸ்தானத்தில் வந்து உட்காரான். செப்டம்பர் பதினஞ்சு டு அக்டோபர் மூணு அவருக்கு வந்து சனியினோட வக்கர பார்வை இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் கோவம், டென்ஷன், முரட்டுத்தனம்லாம் வரும். இருந்தாலும் அந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா மணி ஃப்ளோ நம்மளுக்கு சர்ப்ளஸாக இருக்கும். நம்மளோட திறமையினால், ஆகாயத்தை பிச்சுட்டு காசு வந்து சும்மா கொட்டாது, நம்மளோட திறமையினால நம்மளுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த காலகட்டத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நவம்பர் ரெண்டு டு நவம்பர் இருபத்தி ஆறு, இது சுக்கிரன் அஞ்சாம் பாவத்துக்கு வந்து உட்கார்ற காலகட்டம். எப்பயுமே முழு சுபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் பாவத்தில் வந்து உட்கார்றாங்க அப்படின்னா, அது குருவாக இருந்தாலும் சரி சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அஞ்சாம் பாவத்தில் வந்து உட்கார்றாங்க அப்படின்னா பூர்வீக, அதாவது பூர்வ புண்ணியத்தில், பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் என்னெல்லாம் புண்ணியம் பண்ணீங்களோ, பூர்வ புண்ணியம் அப்படின்றது இங்கே வேலை செய்யும். என்னெல்லாம் நல்ல காரியங்கள், நல்ல கர்மாக்கள் செஞ்சீங்களோ அதுக்கு பிரதிபலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்லாம். நான் பூர்வ ஜென்மத்தில் எத்தனையோ நல்ல செஞ்சேன், கெட்டதும் செஞ்சேன்னு கூட வச்சுக்கலாம். அந்த நல்லதுக்கான நல்ல விஷயங்கள் இப்போ நடந்துடும். முக்கியமாக பண நடமாட்டம் அப்படின்றது அதிகமாகிடும். நம்மளுக்கு பிள்ளைங்க ரீதியாக பணம் வர வரலாம். பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்குமா, வெளிநாட்டில் செட்டில் ஆயிடுச்சுங்க, பிள்ளைங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, பசங்க காசு அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி வரலாம். எனக்கு பூர்வீகத்தில் சொத்து பத்து இருக்குது, அது வியாபாரம் வந்து எங்கள் குடும்ப வியாபாரம் இருக்குது, அதில் நாங்கள் நாங்கள் வியாபாரத்தில் போய் தலையிடுறதில்ல, ஆனால் அவங்க எங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இப்போ அங்கே வியாபாரத்தில் நல்ல வருமானம் வந்துச்சு, அதனால் அவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. பூர்வீக சொத்து இல்லையா, குடும்பத்துக்கு நல்லா வந்து பாருங்கள், விவசாயம் நல்லா செழிச்சு இருக்குது. நாங்கள் ஆனால் டவுனுக்கு வந்துட்டோம், நாங்கள் பெருசாக இல்லை, நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கோம், நாங்கள் பெருசாக வந்து இந்த விவசாய வேலையெல்லாம் பண்ணுறதில்ல, ஆனால் எங்கள் குடும்பத்தினர் செய்கிறாங்க, அவங்க நல்ல வருமானம் வந்துச்சுன்னு எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி பசங்க ரீதியாக வரலாம், பூர்வீக சொத்து பத்து மூலியமாக வரலாம், நம்மளோட உறவு முறைகள் மூலியமாக வரலாம். ஆல்ரெடி எங்களுக்கு பூர்வீகத்தில் சொந்தமாக வீடு தோட்டம் எல்லாம் இருக்குங்க, பார்க்குறதுக்கு எங்களால் முடியல, வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், வியாபாரம் பண்ணிட்டோம், அதனால் வரலாம். ஆக இத்தனை விஷயம் இருக்குது நம்மளுக்கு காசு அப்படின்னு வர்றதுக்கு. நவம்பர் இருபத்தி ஆறு டு நம்மளுக்கு வந்து சாரி நவம்பர் ரெண்டு டு நவம்பர் இருபத்தி ஆறு இந்த காலகட்டம். அதுக்கடுத்து நவம்பர் இருபத்தி ஆறு டு டிசம்பர் இருபதும் அந்த காலகட்டம் ஃபேவராக இருக்குது. இது வந்து பாருங்க, இந்த டிசம்பர் இருபது இந்த காலகட்டம் நவம்பர் இருபத்தி ஆறு டு டிசம்பர் இருபது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு இருக்க வருமானத்தை வச்சு நம்மளுக்கு பேங்க் லோன் ஏதாவது இருக்குது, இஎம்ஐ இருக்குது, இல்லை தனிநபர் கடன்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கடன்களை அடைக்கிறதுக்கு பெரும் முயற்சி பண்ணி அந்த கடனை அடைச்சிடுவீங்க. காசு இல்லாமல் எப்படி கடனை அடைக்க முடியும்? அப்போ அந்த காலகட்டமும் காசு வரவு அப்படின்றது இருக்கும். அந்த காலகட்டத்தினால புதனும் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு டு நவம்பர் இருபத்தி மூணு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் பயணிப்பார். அப்போ அந்த காலகட்டமும் என்னோட புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலையும் என்னோட உழைப்புனாலையும் இந்த வட்டி நிறையாவது, அதனால இதை க்ளோஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னோட பூர்வீக சொத்து ஒன்று இருந்துச்சு, விற்று காசு வந்துச்சு, இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ கடன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு மணி ஃப்ளோ நல்ல தாராளமாக வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், டிசம்பர் இருபதுக்கு மேலே என்னோட பார்ட்னர் வந்து என் கூட வந்து நான் தனியாக வந்து ஒரு ஸ்தாபனம்னு வச்சு நடத்தினேன். பார்ட்னர்ஸ் தேடிட்டு இருந்த ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சாரு, ஒரு இன்வெஸ்டர் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு இன்வெஸ்டர் கிடைப்பாரு டிசம்பர் இருபதுலேருந்து ஏறக்குறைய ஜனவரி பதினஞ்சுக்குள்ளே. ஓகேங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே பாக்கியஸ்தானத்தில் ராகுங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அது வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய வரைக்குமே நல்லா இருக்கும். பட் ஏப்ரல் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுக்கும் மேலே உங்களுக்கு குருவோட பார்வை இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். அதனால என் கையில் காசு நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே சனி கர்ம சனியாக உட்காந்துட்டு இருக்காருங்க. இன்னும் ரெண்டு வருஷம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வருமானம் அப்படின்றதை எடுக்க முடியும். ஆக இது வந்து பாருங்கள், எத்தனை இடம் நம்மளுக்கு வந்து இருக்குது, நம்மளுக்கு வந்து மணி ஃப்ளோ தாராளமாக இருக்கிறதுக்கு அத்தனை இடத்தையும் அத்தனை காலகட்டத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சு ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து பாருங்கள் ரொம்ப சூப்பராகவே நம்மளால் பேக்கப் பண்ணிக்க முடியும். வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிய ஏறக்குறைய இந்த நாலு நாலரை மாதங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண நடமாட்டம் நிறைய இருக்கும், அதிர்ஷ்ட தேவியினோட வாசம் உங்கள் வீடு தேடி வரும், இப்படி நிறைய விஷயங்கள் நாங்கள் சொன்னோம். இதை தாண்டி எப்பயுமே எங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் இருக்கணுங்க, எப்பயுமே பண நடமாட்டம் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் அப்படின்றது செழிச்சு இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்காமா அப்படின்னா நிறைய வழிபாடு இருக்குங்க. பல ஆயிரம் பூஜை முறைகள் இருக்குது. அதில் பல ஆயிரம் பூஜைகளும் பிரதானமாக யாரை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதியான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் திருமகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கும் மேலே குபேரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஐஸ்வரேஸ்வரரை பேஸ் பண்ணி இருக்குது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்குது, அதுக்கு மேலே யக்ஷினிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் விட என்ன கேட்டால் முதல்ல நான் சிவ வழிபாடு தான் சொல்லுவேன். இருந்தாலும் எல்லாரும் சிவனை வழிபாடு பண்ணுறது இல்லை இல்லைங்களா? ஆனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணாதவங்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பதிவில் நான் மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு சொல்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அதுலேயும் வந்து பாருங்க ரொம்ப எளிமையாக இருக்கணும், ஆனால் பலன் பன்மடங்கு பெருக்கணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லைம்மா, இப்போ எல்லாரும் ஓடிட்டு தானே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப எளிமையாக பன்மடங்கு பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரம், அதாவது மந்திரம் எது அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம். தேவேந்திரனே பாடின ஸ்துதி தான் வந்து இந்த மகாலட்சுமி அஷ்டகம். யார் ஒருத்தர் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு நேரம் பாராயணம் பண்ணுறது, ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணுறது, மூணு நேரம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது இருக்குது. ஒரு நேரம் பாராயணம் பண்ணால் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் விலகும். ரெண்டு நேரம் பாராயணம் பண்ணால் தனம் தானியம் பதினாறு சம்பத்துக்களும் கிடைக்கும். மூணு நேரம் பாராயணம் பண்ணால் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலம்மா, சாக்ஷாத் தேவேந்திரனே சொல்லியிருக்கார். ஆக அதி அற்புதமான மகாலட்சுமியினோட மந்திரம் எது அப்படின்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம். ரொம்பவே எளிமையான தமிழில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லையும் வந்து இருக்குது, பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கும். எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது முடியல அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் சமஸ்கிருதத்தில் இருக்கும், ஆனால் தமிழில் அழகாக வந்திருக்கு. மகாலட்சுமியே பணமழை பொழியவே பொழியவே பொழியவேன்னு இருக்கும். இது ரெண்டுத்துல எதுனாலும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், சொல்வாக்கு, செல்வாக்கு, குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, இது எல்லாமே தாயாரனோட அனுகிரகத்தினால நிலைச்சு நிற்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க, அம்மா நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும், இல்லைம்மா எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது சார்ந்த பரிகாரங்களும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.